ஹாய், பூண்டு இது அத்தனை அற்புதங்களை பண்ணக்கூடிய ஒரு பொருள். அதில் அத்தனை ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. இதை பூண்டு நீர் அல்லது பூண்டு டீ மூலமாக ரெகுலராக குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுடைய என்டையர் பாடி சிஸ்டத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் அத்தனை பலன்களை கொடுக்கக்கூடியது. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிசத்தை அதிகரிக்க உதவும். இது இம்யூனிட்டியை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது உங்களுடைய கட் ஹெல்த்தை, அதாவது ஸ்டொமக்கை பாதுகாக்குது. வயிற்றில் செரிமான மண்டலத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சரி செய்யும் வல்லமை இந்த பூண்டு நீருக்கு உள்ளது. அதே மாதிரி உங்களுக்கு பிளட் சுகர் லெவலை குறைச்சி இன்சுலினை அதிகப்படுத்த, அதாவது இன்சுலின் சுரப்பதை அதிகப்படுத்துவதற்கு, தூண்டுவதற்கு இந்த பூண்டு நீர், பூண்டு டீ பயன்படுது. பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு இந்த பூண்டு நீர் அல்லது பூண்டு டீ உதவுது. உடலினுடைய வெயிட்டை குறைப்பதற்கு, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் வெளியே ஓப்பன் ஏரில் உரித்து வச்சுட்டு அது ரியாக்ஷன் ஆனதுக்கப்புறம் அது அவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட் ஆனது. அந்த 2 பல் பூண்டை அந்த சுடுதண்ணியில் போட்டு ஃபியூ செகண்ட்ஸ் கொதித்து வந்ததும் அதை அப்படியே இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறம் எம்டி ஸ்டொமக்கில் ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. இது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு அவ்வளவு, நான் முதலே சொன்ன மாதிரி ஆரோக்கியமான விஷயங்களை செய்யுது. இல்லையா டீ பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி 1.25 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் 2 பல்லு பூண்டு 15 நிமிஷம் வெளியே வச்சு எடுத்து போட்ட பூண்டில் அதை சில மினிட்ஸ் கொதித்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் எடுத்து அதில் ஹனி, அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தினுடைய ஒரு சைடு புழிஞ்சு அதைய டீயாக குடிக்கலாம். தேனும் எலுமிச்சம்பழம் துளிகளும் சேர்ந்து இந்த பூண்டு டீயை குடிக்கலாம். இந்த பூண்டு டீயும் பூண்டு நீரும் எம்டி ஸ்டொமக்கில் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இத்தனை ஆரோக்கிய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும்.